வணக்கம், நான் Valarmathi Murugesan பேசுகிறேன். சித்திரை திருவிழா முன்னிட்டு வீரப்பையனார் கோவில் திருவிழா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே கொடியேற்றிடுவாங்க. கொடியேற்றி கங்காணம் கட்டிடுவாங்க. கங்காணம் கட்டினதுலேருந்து இந்த சாமி வீதி உலா வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அலிநகரத்து கிராமத்துக்குள்ளே வந்து இந்த வீரப்பையனார் இருக்கார். இவரை வந்து என்ன செய்வாங்க, தெரு தெருவாக ஊர் ஊராக கொண்டு போய் ஒவ்வொரு தெருவாக வந்து வீதி உலா வந்து அபிஷேகம் ஆதாரணம் பண்ணுவாங்க. மறுநாள் வந்து இப்போ நம்ம கோவில் இன்றைக்கி சித்திரை ஒன்று, நேற்று என்ன பண்ணாங்க, அப்படியே தேனியில் இருந்து சோழமலையான் கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அலிநகரத்துலேருந்து சோழமலையான் கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. சோழமலையான் கூட்டு போகையில் நெட்டுக்க பார்த்தீங்கன்னா மோர் தயிர் எல்லாமே கொடுப்பாங்க. மோர் சுண்டல் எல்லாம் எல்லா பூராமே நெட்டுக்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சாமி போய்கிட்டே இருக்கும், பின்னாடி காவடி போய்கிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து சந்தமாரியம்மன் கோயிலில் வந்து ஒரு விழா மாதிரி நடத்துவாங்க தங்கச்சிக்கிட்ட. அது நடத்தி முடிஞ்சதுமேவும் அப்படியே சோழமலையான் கோயிலுக்கு போகும். மறுநாள் அப்படியே நைட்டு திரும்பி நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து அதோடைய ஆலயத்தில் இருந்துக்கும். மறுநாள் பெருமாள் கோயிலில் போய் உத்தரவு கேட்கும். பக்கத்தில் பெருமாள் இருக்கிறதுனால மச்சினர் இல்லையா, அவர்கிட்ட போய் பெர்மிஷன் கேட்பாங்க. காவடி தீர்த்தம் எல்லாமே கொண்டு போய் அங்கே பெருமாள் கோவிலுக்குள்ளே வச்சு தான் தீர்த்தமெல்லாம் கட்டுவாங்க காவடிக்கு அருள் தெளிக்கும். அப்போ முடிஞ்சதுமேவும் மறுபடியும் ஊருக்குள்ளே இது வந்து எங்கள் அலிநகரத்து தெருவுக்குள்ளே சாமி வருதுங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு போகிறதுக்கு கிளம்பி வருது. வீர பெருமாள்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு பெருமாள் கோயிலில் இருந்த காவடியை அழைச்சிக்கிட்டு வர்றாரு ஐயா. நன்றி.